டெப்பாசிட் இழக்கிறது இழந்து விட்டதுன்றது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி அல்ல, அது மகிழ்ச்சியான நிகழ்ச்சி அல்ல. நிச்சயமாக வருத்தப்படக்கூடிய காரியம்தான்
சார். உண்மையில உங்களை பார்த்தா இன்னொரு வகையில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருது. என்னென்னா, டெபாசிட் இழந்திருக்கீங்க, அந்த வருத்தப்படாமல் அதை கூட ஒரு ஆரோக்கியமான விவாதமாக முன்வைக்கிறீங்களே, இந்த தன்மை பசலியார் நசரத்துக்கு எப்படி வருது சார்?
சார். நான் ஒரு போராட்ட குணம் படைத்த ஒரு மீனவனுக்கு பிறந்தவன் சார். அது சார் வெற்றி தோல்வி ரெண்டாவது சார். வெற்றி வீரனுக்கு அழகு, வெற்றி தோல்வி. ஒரு எடுத்த உடனே வெற்றி கிடைச்சான்னா அந்த வெற்றிக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்காது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி, அந்த கட்சியில் எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பை தந்திருக்காங்களே, மக்கள் என்ன ஏற்றுக்கொண்டார்களா இல்லையான்றது ரெண்டாவது, செகண்டரி. முதல்ல எனக்கு கட்சியை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களா, அது எனக்கு போதும் சார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவனுங்க என்ன மீனவர்களை கண்டுக்கல சார். மீனவர்கள் அவர் என்னையுமே கண்டுகிட்டதில்லை சார். அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு தந்ததினால் மட்டும்தான் தாரகைக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது. அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
வணக்கம் அன்பு நண்பர்களே. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒட்டு மொத்தமாக முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளையும் வாரி சுருட்டியிருக்கு திமுக. அதே நேரத்தில் ஆளும் கட்சியாக இருந்து பல நல்ல திட்டங்களை மக்களுக்கு செஞ்சு இன்றைக்கு எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய அதிமுகவோ எட்டு தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கு. அதுலேயும் கடைக்கோடி மாவட்டமான கன்னியாகுமரியில் ரொம்பவே ஒரு கீழான வாக்கை வாங்கியிருந்துச்சு அதிமுக. அப்படியான காலகட்டத்திலையும் அதிமுக சார்பில் இங்கே போட்டியிட்ட பசிலியார் நசரேத் நம்மளோட இருக்காங்க. அந்த தோல்விகளை எப்படி பார்க்குறாங்க, அதுக்கு பின்னணி என்ன அப்படின்னு பல்வேறு விஷயங்களை தான் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்க இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், உண்மையிலே ஒரு ரொம்ப தீவிரமாக களப்பணியாற்றுனீங்க, ரொம்ப நம்பிக்கையோடு பணியாற்றியிருப்பீங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஒரு பிரதான எதிர்க்கட்சி, தமிழ்நாட்டில் மற்ற எந்த தொகுதிகளையும் இல்லாத அளவுக்கு டெபாசிட் போயிருந்தாலும் கூட, ஒரு எட்டு தொகுதிகளில் டெபாசிட் போயிருந்தாலும் கூட அந்த எட்டு தொகுதிகளோடு ஒப்பிட்டால் ரொம்ப குறைவான ஓட்டு. கவலைப்படுறீங்களா சார்?
நிச்சயமாக நான் கவலைப்படலை சார். ஏன்னா இது மக்கள் எனக்கு தந்த ஒரு வாய்ப்பாக தான் நான் எண்ணி இந்த தேர்தலில் நான் களம் கண்டேன். ஆனால் சூழ்நிலை வந்து இந்த மக்கள் என்னை தேர்ந்தெடுக்க அவர்கள் தவறிவிட்டார்கள் என்று கூட நான் குற்றச்சாட்டு சொல்ல மாட்டேன். சூழ்நிலை வேறு விதமாக போய்விட்டது. நான் ஒரு சாதாரண மீனவர் குடும்பத்தில் பிறந்தவன். பெரிய குடும்பம், எட்டு ஆண் பிள்ளைகள், இரண்டு பெண் பிள்ளைகள், என்னுடைய தாய்க்கும் என்னுடைய அப்பாவுக்கும். அந்த சூழ்நிலையில் நான் வளர்ந்தவன், படித்தவன். நான் இந்த தேர்தலை சந்திக்கின்ற பொழுது நிச்சயமாக என்னுடைய இன மக்கள் எனக்கு வாக்களிப்பார்கள் என்று நான் எண்ணியது உண்டு. நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் என்னுடைய தாயினுடைய கஷ்டத்தை நான் கண்கூடாக பார்த்தவன். அவர்கள் எங்களை மிகவும் மிகவும் கஷ்டப்பட்டு மீன் சுமந்து விற்று எங்களை ஆளாக்கினார்கள். எனவே நம்முடைய சமுதாயத்தில் குறிப்பாக மீனவர் சமுதாயத்தில் மக்கள் படுகின்ற கஷ்டங்களை அந்த கடை விளிம்பு வரை நான் சென்று பார்த்தவன். எனக்கு இந்த வாய்ப்பை என்னுடைய இனமும் என்னுடைய மக்களும் கொடுத்திருந்தால் இந்த மக்களுக்காக நான் உழைக்க தயாராக இருந்தேன். ஆனால் என்ன சூழ்நிலையில் அவர்கள் எனக்கு வாக்களிக்கவில்லையோ என்று எனக்கு தெரியவில்லை. நான் அதற்காக கவலைப்படவும் இல்லை. நான் ஒரு போராட்ட குணம் உள்ளவன். இந்த சமுதாயத்தை விட்டு நான் ஒதுங்கிவிட மாட்டேன். இந்த இனத்திலிருந்து நான் ஒதுங்கிவிட மாட்டேன். நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது இந்த சமுதாய மக்களுக்காக நான் இன்னும் பாடுபடுவேன். அவர்களுக்கான தேவைகளை நான் பூர்த்தி செய்வதற்கு நான் தயாராகிவிட்டேன்.
சார், சமூகம் குறித்து ரொம்ப பேசுகிறீங்க. உங்கள் மீனவ சமூகம் குறித்து, கடலோடி சமூகம் குறித்து நிறைய புரிதலோட அக்கறையோடு பேசுகிறீங்க. கடற்கரை சமூக வாக்குகளே கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் ரெண்டே கால் லட்சம் ஓட்டுகள் இருக்குது. ஆனால் பசலியானுக்கு அவங்களே கைவிட்டுட்டாங்கல்ல, அது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அதாவது உங்களுடைய கேள்வி மிக சரியான ஒரு கேள்வி. மீனவர்கள் வாக்கு ஏறக்குறைய ரெண்டேகால் லட்சம் வாக்கு இருக்கிறது. ஆனால் அவர்கள் எனக்கு வாக்களிக்கவில்லை, உண்மைதான். இந்த இடத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டி மோடியா இல்லது ராகுல் காந்தியா என்று அந்த ஒரு சிந்தனை மக்களுக்கு வந்துவிட்டது. அதிலும் குறிப்பாக மக்கள் எண்ணிய ஒரு கருத்து என்னவென்றால், பிஜேபிக்கு நாங்கள் தோற்கடிக்க எண்ணியிருக்கிறோம், அது பசலியானுக்கு அந்த வாக்கை கொடுத்தால் பசலியான் கணிசமான வாக்கை பிரித்து விடுவார். பிரிக்கின்ற பொழுது பொன் ராதாகிருஷ்ணன் பிஜேபியிலிருந்து வெற்றி பெற்று விடுவார். அவர் வெற்றி பெற்று விட்டால் அவர் நிச்சயமாக மத்திய அமைச்சராக அவர் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர் மத்திய அமைச்சரானால் திரும்பவும் எப்படி இணையம் ராஜாக்குமங்கலம் துறையில் ஒரு பெட்டக துறைமுகத்தை கொண்டு வர முயற்சி எடுத்தாரோ அதே முயற்சியை அவர் திரும்பவும் எடுப்பார்.
அது அதுக்கு எதிராக தான் மீனவர்கள் கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. அந்த அச்சம் இருந்துச்சு.
முன்னெடுத்தாங்க. அந்த அச்சம் இருந்தது. திரும்ப
உணர்ந்தீங்களா நீங்கள் தேர்தல் நேரத்திலே அதை உணர்ந்தீங்களா? மக்களை அப்போ பகிர்ந்தாங்களா உங்ககிட்ட?
பகிர்ந்து கொண்டார்கள். பல இடங்களில் பகிர்ந்து, என்னுடைய இன மக்களே பகிர்ந்து கொண்டார்கள். பசிலியான், ஏன் நீங்கள் வந்து இதில் பாராளுமன்ற தொகுதியில் வந்தீங்க, ஒரு சட்டமன்றத்துக்கு நீங்கள் போட்டிட்டு இருக்கலாமே, இது பெரிய இது இல்லை அப்படின்ற அவங்க அவங்களோட உணர்வு.
தேர்தல் முடிவுக்கு அப்புறம் அவங்களாம் உங்கள்கிட்ட பேசுனாங்களா? மீனவர்கள் பேசுகிறாங்களா?
சார், ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான மீனவ மக்கள், என்னுடைய இன மக்கள், சமுதாய மக்கள், என்னோடு படித்தவர்கள், என்னோடு பணிபுரிந்தவர்கள்லாம் என்னோட பேசினாங்க. வருத்தப்படாதீங்க பசிலியான், எங்களுக்கு உங்களுக்கு வாக்களிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது. எங்களுக்கு இது டெல்லி அரசியலாக தான் நாங்கள் பார்த்தோமே தவிர தமிழ்நா தமிழ்நாட்டு அரசியலாக நாங்கள் பார்க்கவில்லை. ஆனால் உங்களுக்கு ஒரு சட்டமன்றத்தில் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் பிராயசித்தம் செய்து உங்களுக்காக நாங்கள் வாக்களிப்போம். உங்களை நாங்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பார்க்க ஆசைப்படுகிறோம் என்று என்னுடைய கூட படித்த நண்பர்களாக இருக்கட்டும், என்னுடைய உறவினராக இருக்கட்டும், எனக்கு தெரிந்தவர் எல்லா ஊரும் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்லை, மக்கள் வந்து அந்த அவர்கள் செய்த தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். காலத்தின் கட்டாயம் பசலியானுக்கு அவர்கள் வாக்களிக்க முடியாத ஒரு சூழ்நிலை அங்கே இருந்தது. அதுதான், இதுதான் யதார்த்த உண்மை.
சரி, இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை விட கீழே போயிருக்கு அதிமுக. தமிழ்நாட்டில் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே ஒரு ஆண்ட ஒரு கட்சி நாம் தமிழரை விட ஓட்டு குறைஞ்சிருக்கு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
ஆனால் நீங்கள் நாம் தமிழர்கள் என்னை விட அதிகமான வாக்கு எடுத்தீர்கள் என்று சொல்லி சொல்கிறீங்க, நான் அதை ஏற்றுக்கிறேன். ஆனால் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் கடந்த பாராளுமன்ற இடைத்தேர்தலில் நடந்த தேர்தலில் நாம் தமிழர் பெற்ற வாக்கை விட குறைவாகத்தான் இந்த தேர்தலில் பெற்றிருக்கிறார்கள் அந்த கட்சி.
நம்ம கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் ம் ஓ, அந்த கட்சி. ஓகே.
இதை விட இப்போது அருமை தங்கை ஜெனிஃபர் எடுத்த வாக்கை விட அவர் அவர் போட்டியிடும்போது, அந்த இடைத்தேர்தல் போட்டியிடும்போது அவர் வந்து இதை விட அதிகமாக வாக்கு எடுத்திருக்கிறார். அதனால் நிச்சயமாக என்னை விட அதிகமான வாக்கு எடுத்தார்னு சொல்ல முடியாது. முதல் முதலாக நாம் தமிழர் தொடர்ந்து இந்த பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முதல் முறையாக அதிமுகவில் இருந்து ஒரு மீனவனுக்கு அந்த வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். நீங்கள் அதையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும்.
ஓகே.
அதனால் நாம் தமிழரோட நான் குறைவாக ஓட்டு எடுத்தது உண்மைதான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அவரோட ஒரு ஐயாயிரம் ஓட்டு நான் கம்மியாக எடுத்திருக்கேன். ஆனால் அவங்க பல பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர்கள் அந்த கட்சி. எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மீனவனுக்கு முதல் வாய்ப்பை தந்திருக்கிறது. அதனால் நிச்சயமாக அவர்கள் எடுத்த வாக்குகள் போன கடந்த முறை எடுத்த வாக்கை விட கம்மியாக தான் எடுத்திருக்காங்க.
சார், இப்போ நீங்கள் அவர்கள் எடுத்த வாக்குகள் கம்மின்னு சொன்னால் கூட தமிழ்நாட்டில் அதிமுக ஒரு எட்டு தொகுதிகளில் டெபாசிட் இழந்திருக்கு. அந்த எட்டுலேயும் கீழே கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் இவ்வளவு கீழே வந்திருக்குல்ல சார், இதை எப்படி உள்வாங்கிக்கிறீங்க? டெபாசிட் இழப்புங்கிறது ஒரு ஒரு கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம் தானே
நிச்சயமா நிச்சயமா டெபாசிட் இழக்கிறது இழந்து விட்டதுன்றது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி அல்ல, அது மகிழ்ச்சியான நிகழ்ச்சி அல்ல. நிச்சயமாக வருத்தப்படக்கூடிய காரியம்தான். ஆனால் சூழ்நிலை சூழ்நிலை நான் முதலில் சொன்னது போல் சூழ்நிலை வந்து அவர்கள் வந்து பாராளுமன்றத்தை ஒரு விதமாக பார்த்தார்கள், சட்டமன்றத்தை ஒரு விதமாக பார்க்கிறார்கள். சார் ஒன்று புரிஞ்சுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ மோடியினுடைய அலை முதல் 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 முதலாக வீசத் தொடங்கிய காலகட்டம்.
தமிழ்நாட்டில் வீசுது. ஆமாம்,
அன்னைக்கு திமுகவே டெபாசிட் இழந்தது சார்.
இதே கன்னியாகுமரியில்.
இதே கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் டிஎம்கே டெபாசிட் இழந்துச்சு.
ஆமாம், அன்றைக்கி எஃப்எம் ராஜரத்னம் போட்டிட்டார். ம்
நான் அவருடைய பேரை உச்சரிக்க விரும்பவில்லை, அதனால தான் டிஎம்கேன்னு சொல்கிறேன். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி அண்ணன் பெலார்மின் அவர்கள் திமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட்டணியில் அன்றைக்கு பாராளுமன்ற தொகுதியில் அண்ணன் பெலார்மின் வெற்றி பெற்றார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு நீங்கள் எடுத்து பாருங்கள், எல்லாமே பிஞ்சு போயிட்டுது. காங்கிரஸ் தனியாக, திமுக தனியாக, கம்யூனிஸ்ட் தனியாக போனால
ஆமாம், அதுதான் பாஜகவுக்கும் சாதகமாக அமைஞ்சு அன்றைக்கி ஜெயிச்சாங்க.
அமைஞ்சது. அவர் அன்னைக்கு வந்து பெலார்மின் எடுத்த ஓட்டு நாற்பதாயிரத்து ஓட்டு கீழே தான் எடுத்தார். ஆனால் எனக்கு தெரிய இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியில் தோழர்கள், அதாவது இந்த தொழிலாளர்களே ஒரு ஏறக்குறைய எண்பதாயிரம் வாக்குகள் இந்த மாவட்டத்தில் இருக்கிறது. ஆனால் அவர் அதில் ஐம்பது விழுக்காடு கூட அவர் பெற முடியலை. நாற்பத்தி சம்திங் தான் அவர் எடுத்தார். அப்போ இந்த கட்சிகளை பிரியும் போது இங்கே வாக்கு பிரிகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தொகுதியிலேயே எந்த சப்போர்ட்டும் இல்லாமல், எந்த கூட்டணி இல்லாமல் தனியாக சந்தித்தோம். நாங்கள் தனியாக சந்தித்து நான் நாற்பதாயிரத்து நாற்பத்தையாயிரம் ஓட்டு நான் வாங்கியிருக்கிறேன். அது எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் இப்போ எல்லாருமே கம்பேர் பண்ணும்போது அதை விட நான் கூடுதலாக தான் எடுத்திருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த தேர்தலிலே கடந்த தேர்தலில் வாங்கிய வாக்கை விட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிகமாக வாங்கியிருக்கிறது.
ஓ
அதை நீங்கள் கவனத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
சரி, இப்போ கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டாத மாதிரியே இருக்கு உங்கள் பேச்சு கேட்குறதுக்கு.
இல்லை, இது என்ன மண்மூட்டைன்னு நினைக்கிறீங்க? இது யதார்த்த கள யதார்த்தத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த அரசியல் வந்து, இந்த தேர்தல் வந்து அரசியல் கட்சிகளை அந்த எல்லாத்தையும் கடந்து ஒரு நடந்த ஒரு தேர்தல் இது. ஓகேவா? டெல்லியா தமிழ்நாடா அப்படி மக்கள் பார்த்தாங்க.
ஒருவேளை பசலியார் நசரத் டெபாசிட் இழக்கிறதுக்கு இன்னொரு வகையான காரணமும் செய்தியாளர்கள் நாங்கள் ஒன்று உள்வாங்கியிருக்கோம். என்னென்னா, காங்கிரஸ் கட்சி விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் ஒரு மீனவரை வேட்பாளராக விட்டுட்டாங்க. ஒருவேளை தாரகை கத்பர்ட்டை விட்டது தான், காங்கிரஸ் நிறுத்தினது தான் பசலியார் நசரத்தோட மிகப்பெரிய தோல்விக்கு காரணமாக இருந்துச்சுன்னு புரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமாக நூற்றுக்கு நூறு தாரகை கட்பட் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்போது ஒட்டுமொத்த மீனவ சமுதாயம் ஒரு முடிவெடுத்தார்கள். தாரகைக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் பாராளுமன்றத்தில் நம்முடைய சமூகத்தை சார்ந்த பசலியா நசரத்துக்கு நாம் மொத்த வாக்குகளையும் நாம் வழங்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்தார்கள். இந்த தகவலை தெரிந்து தம்பி விஜயவசந்த் அவர்கள் இந்த தகவலை தெரிந்து கொண்டு டெல்லிக்கு அழுத்தம் கொடுத்தார்கள். நான் வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்கள் விளவங்கோடு இடைத்தேர்தலில் தாரகை கட்பட்டுக்கு வாக்கு வாய்ப்பு கொடுத்தால்தான் நான் வெற்றி பெற முடியும் என்று அவர் வாதிட்டிருக்கிறார்கள். ஆனால் என்னை கேட்டால் தாரகை கட்பட் இன்றைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அதற்கு மூல காரணம், முதல் காரணம் எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களும் கிழக்கு மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தளவாய் சுந்தரமும் சேர்ந்து, நானும் அவர்களோடு சேர்ந்துதான் இன்றைக்கு தாரகை கட்பட் அவர்களுக்கு ஒரு மீனவ பெண்மணிக்கு ஒரு சட்டமன்றத்தில் ஒரு பிரதிநிதித்துவம் கிடைத்திருக்கிறது. நான் தமிழக சட்டமன்றத்திலே ஒரு மீனவனுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும் என்றுதான் நான் பல ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் போராடி இருக்கிறேன், வாதாடி இருக்கிறேன்.
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு ஆண்டுகள் இல்லை சார், முப்பத்தி எட்டு ஆண்டுகள்.
முப்பத்தி எட்டு ஆண்டுகள் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் நான் தீ தீ திராவிட முன்னேற்ற பயணித்தவன்.
அப்போ பசலியார் நசரத் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு ஆண்டுகள் திமுகவில் இருந்து வச்ச ஒரு கோரிக்கை திமுக விட்டு நகர்ந்து வந்த பிறகு நடந்திருக்கு. புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமாக நிச்சயமாக அதில் no doubt no doubt about it.
அதில் வந்து நான் வந்து மிகவும் ஒரு மனம் மகிழ்கிறேன். அதற்கு நான் நன்றி சொல்கிறேன் எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என்னுடைய கிழக்கு மாவட்ட மாவட்ட செயலாளர் தளவாய் சுந்தரம் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு தந்ததினால் மட்டும்தான் தாரகைக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது. அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. தாரகை இவங்கெல்லாம் தூக்கி பிடிக்கல.
இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய தோல்வியில் நீங்கள் துவண்டு போகல, அப்போ ஏதோ ஒரு மீனவ பிரதிநிதித்துவம் கிடைச்ச நம்பி சந்தோஷப்படுறீங்க.
நிச்சயமாக நிச்சயம் என்னுடைய எய்ம் நிறைவேறிக்கிறது. குமரி மாவட்டத்தில் ஒரு மீனவர் சட்டமன்றத்திற்கு போக வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். நான் அதற்காக உழைத்தேன் திராவிட முன்னேற்ற கழகத்தில். அவனுங்க என்ன மீனவர்களை கண்டுக்கல சார். மீனவர்கள் அவர் என்னையுமே கண்டுகிட்டதில்லை சார். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு நான் குமரி மாவட்ட மாவட்ட செயலாளர், மீனவர் மாவட்ட செயலாளர் இருக்கிறேன். அப்போது கலைஞரோடு நான் வாதாடி போராடினேன். குமரி மாவட்டத்தில் காணாமல் போகின்ற மீனவர்களை கண்டுபிடிப்பதற்கு ஒரு ஹெலிபேட் வேணும், குமரியில் கன்னியாகுமரியில் வேணும்னு சொன்னேன். அப்போ அவர் எனக்கு சொல்லி, பசலியான் உன்னுடைய கோரிக்கை நான் ஏற்றுக்கொண்டு சார் மெனிஃபெஸ்டில் கொண்டு வந்தார் சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் மெனிஃபெஸ்ட் எடுத்து பாருங்க. குமரி மாவட்டத்தில் நாங்கள் ஆட்சி அமைத்தால் குமரி மாவட்டத்தில் மீ காணாமல் போகின்ற மீனவர்களை கண்டுபிடித்து கொண்டு வருவதற்காக நாங்கள் ஒரு ஹெலிபேடு என்று சொன்னார். செய்யல. ஏன்? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலிலே இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற என்னுடைய மதிப்புக்குரிய தள தளபதி அவர்கள் திமுக தே தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீனவர்களை பழங்குடி பட்டியலில் சேர்ப்போம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. மூன்று ஆண்டுகள் நிறைவு பெற்றுவிட்டது. இவர்கள் இந்த நிமிடம் வரை மீனவர்களை பழங்குடி பட்டியலில் சேர்ப்பதற்கான எந்த ஒரு துருமையை தூக்கி போட்டதில்லை. நான் இந்த கட்சியை விட்டு திமுக விட்டு வெளியே வருவதற்கு இது ஒரு முக்கியமான காரணம். இவர்கள் கொடுக்கின்ற வாக்குறுதி வாக்குறுதிகளாக தான் இருக்குமே தவிர இவர்கள் நிறைவேற்ற மாட்டார்கள். நான் அந்த கட்சியை விட்டு வெளியே வந்து நான் இன்றைக்கு தலைமை ஏற்றிருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்களை நான் சந்தித்த பொழுது எனக்கு முதல் முதல் வாக்குறுதி கொடுத்தார்கள். நீங்கள் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மீனவர் சார்பாக நீங்கள் ஒரு வேட்பாளராக நான் உங்களுக்கு வாய்ப்பு தரேன். அவங்க சொன்னது அப்படியே நடந்தது. இவங்க சொல்கிற எதுவுமே மீனவர்களுக்கு செய்ய மாட்டாங்க சார். மீனவ மக்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், இந்த திமுகவை நம்பி நீங்கள் பயணம் செய்யாதீங்க. மீனவர்களுக்கு இவர்கள் எதுவுமே செய்ய மாட்டார்கள். அதுக்கு நேர் மாறாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னுடைய கழக பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொல்வதை செய்வார்கள்.
சார், உண்மையில உங்களை பார்த்தா இன்னொரு வகையில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருது. என்னென்னா, டெபாசிட் இழந்திருக்கீங்க, அந்த வருத்தப்படாமல் அதை கூட ஒரு ஆரோக்கியமான விவாதமாக முன்வைக்கிறீங்களே, இந்த தன்மை பசலியார் நசரத்துக்கு எப்படி வருது சார்?
சார், நான் ஒரு போராட்ட குணம் படைத்த ஒரு மீனவனுக்கு பிறந்தவன் சார். அதுக்கு இயற்கையில் இந்த பாடியில் இருக்குது போராட. நானும் சாதாரண இந்த இடத்துக்கு வரல. இந்த இன்னைக்கு ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த நாடு சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து நான் சொல்கிறேன்.
சப்ஸ்கிரைபர்களுக்கு நான் ஒரு தகவல் சொல்லிக்கிறேன். பசலியார் நசரேத் அவர்கள் வந்து வெறும் அரசியல்வாதி மட்டுமல்ல, இரண்டு படங்களுடைய தயாரிப்பாளர். ஒன்று குட் நைட், இன்னொன்று லவ்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு வெற்றி படங்களை கொடுத்தவர். அடுத்தடுத்து படங்களும் வர இருக்கு இல்லை சார்?
நான் மூன்றாவது படம் நடந்துட்டு இருக்குது.
ஓகே ஓகே சார், சொல்லுங்கள் சார்.
மூன்றாவது ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்கு.
உங்களுக்காக சப்ஸ்கிரைபர்களுக்கு தெரியாதவங்களுக்காக சொன்னேன்.
ரைட், ஓகே. அதாவது பசலியான வந்து ஒரு போராட்ட குணம் உள்ளவன். இன்னைக்கு இந்த நாடு சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா குமரி மாவட்டத்தில் ஒரு மீனவனுக்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடையாது சார். கொடுத்தது எந்த கட்சியுமே கொடுக்கல, எந்த அரசியல் கட்சியும் கொடுக்கல. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த வாய்ப்பு எனக்கு தந்திருக்கு சார். வெற்றி தோல்வி ரெண்டாவது சார். வெற்றி வீரனுக்கு அழகு, வெற்றி தோல்வி. நான் அதில் சோர்வடையவில்லை. நான் இன்னும் என்ன சொன்னால் நான் ஒரு பத்து வயசு கீழே இறங்கியிருக்கிறேன் இந்த தோல்வியை பார்த்து.
ஓ ஓ
இன்னும் ஒரு இளமையாக நான் உணர்றேன். இன்னும் இந்த சமுதாயத்தை உழைக்கணும், இந்த மக்களுக்காக உழைக்கணும், இந்த மாவட்ட மக்களுக்காக உழைக்கணும் என்று எனக்கு ஒரு ஒரு உத்வேகம் எனக்கு கிடைத்திருக்கிறது சார். தோல்வியிலிருந்தும் சார் வெற்றி பிறக்கும். தோல்வி அடைந்தவன் தான் வெற்றியை அடைய வேண்டும் என்று எண்ணுவான். ஒரு எடுத்த உடனே வெற்றி கிடைச்சான்னா அந்த வெற்றிக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்காது. அந்த வகையில் நான் எனக்கு நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன். அவர்கள் எனக்கு இவ்வளவு ஒரு அற்புதமான அருமையான வாய்ப்பை எனக்கு தந்திருக்கிறார்கள். பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறது அவ்வளோ சாதாரண காரியம் இல்லை சார். இவ்வளோ பெரிய கட்சி, ஆண்ட கட்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆளப்போகின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி, அந்த கட்சியில் எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பை தந்திருக்காங்களே. மக்கள் என்ன ஏற்றுக்கொண்டார்களா இல்லையான்றது ரெண்டாவது, செகண்டரி. முதல்ல எனக்கு கட்சியை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களா, அது எனக்கு போதும் சார்.
சரி, இப்போ நீங்கள் வேட்பாளருக்கான ஒரு வாய்ப்பை அதிமுக கொடுத்ததை ரொம்ப பெருமிதமாக ரொம்ப சொல்கிறீங்க. ஒரு வகையில் நீங்கள் அந்த கட்சிக்கு மேலே வச்சக்கூடிய விசுவாசத்தை அது காட்டுது. ஆனாலும் கூட அதிமுகவில் போட்டியிடுறதுக்கே பலரும் தயக்கம் காட்டினாங்க, அதனால தான் வந்தவங்கெல்லாம் அப்படியே வாய்ப்பு வாங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குல்ல சார், அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்போ?
I am very sorry with you. இது ஒரு தவறான ஒரு கருத்து கணிப்பு தான் இது. ஏன்னா அதிமுகவில் இருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் போட்டியிடுவதற்கு வந்தார்கள், வாய்ப்பு கேட்டு வந்தார்கள். இன்ஃபேக்ட் கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்னோடு நாற்பத்தி ரெண்டு பேர் போட்டி போடுவதற்கு மனு தாக்கல் செய்தார்கள், வேட்பு மனு தாக்கல் செய்தார்.
ஓ விருப்ப மனு
நாற்பத்தி ரெண்டு பேர் விருப்ப மனு கொடுத்தாங்க.
விருப்ப மனு கொடுத்தாங்க.
அப்போ யாரும் விரும்பாமலா இத்தனை நாற்பத்தி ரெண்டு பேர் விருப்ப மனு கொடுத்தாங்க? பசலியான் எங்கிருந்தான் சார் வந்தான்? அது வந்து ஒரு தவறான கருத்து கணிப்பு. பல பேர் ஆசைப்பட்டார்கள். பாராளுமன்ற தொகுதியில், கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வாய்ப்பு கிடைக்காதா என்று ஏங்கியவர்கள் பல பேர் உண்டு, என்னுடைய நண்பர்கள். அது நிச்சயமாக நான் சொல்கிறேன், எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளரும் என்னுடைய அரசியல் ஆசான் அண்ணன் தளவாய் சுந்தரம் அவர்களும் இணைந்து ஒரு மீனவனுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று அந்த நல்ல எண்ணத்தில் என்னை தேர்ந்தெடுத்தார்களே தவிர யாரும் சீட்டு கேட்க ஆள் இல்லாமல் எனக்கு தரவே இல்லை. அது தவறான கருத்து, மன்னிக்கணும், மிக தவறான கருத்து
சார். நிறைவாக நீங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்பக்கூடிய கருத்து என்ன சார்? நிறைய பேசுனீங்க, உங்களோட வாழ்வியல் அனுபவத்திலேருந்து தொடங்கி அரசியல் பயணம் வரையும் பகிர்ந்தீங்க. நிறைவாக சப்ஸ்கிரைபர்கள்ட்ட சொல்ல விரும்புகிற விஷயம்னா என்ன?
சார். கடந்த தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபது விழுக்காடுக்கு மேலாக வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். நிச்சயமாக நான் சொல்கின்றேன், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நிச்சயமாக அதை அப்படியே தூக்கி வச்சுட்டு புறந்தள்ளிட்டு இங்கே லோக்கல் ப்ராப்ளம்ஸை எந்த கட்சி வந்தால் இதை செய்வாங்க. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல் மக்கள் ஒட்டுமொத்த அதிருப்தியில் இருக்காங்க சார். அது மின்சாரமாகட்டும் அல்லது ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடிய வீடுகள் வாங்குறது இருக்கிறது, நிறைய பிரச்சனையில் அவர்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள். நான் இப்போது உங்களிடம் சொல்கிறேன், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்கும். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காருவார்கள், அமருவார்கள். மக்கள் தமிழ்நாட்டு எலெக்ஷனையும் மத்திய எலெக்ஷனையும் பாராளுமன்ற எலெக்ஷனையும் வெவ்வேறாக தான் பார்ப்பாங்க. இது தமிழ்நாட்டு மண்ணினுடைய கலாச்சாரம். ஏன்னா திமுக இத்தனை தடவை ஒரு டெபாசிட் இழந்துச்சு, அதெல்லாம் அந்த கட்சி அழிஞ்சு போச்சுதா? இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தொகுதியில் கூட பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறவில்லை. நான் அதை ஏற்றுக்கிறேன், ஒத்துக்கிறேன். அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதோடு அழிந்து விடும் என்று நினைக்கிறீர்களா? இல்லை. பீறு நடை போடுவார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் தலைவர்களும். நிச்சயமாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்தான்.
ரொம்ப நன்றி சார், உங்கள் நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப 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 சந்தோஷம்.
ஒரு வகையில் தோல்வி என்பது பெற்றுக்கொள்றதில்லை, கற்றுக்கொள்றது அப்படிங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான வார்த்தையோட நிறைவு செஞ்சிருக்காங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.